அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ரபியுல் அவ்வலினுடைய மாதம் பிறந்து விட்டது. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் மாதம். மாதத்தினுடைய சிறப்புகள் எண்ணிலடங்காதவை. இந்த மாதத்தில் அதிகமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது Salawat ஓதுவது நமக்கு பயன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய அமல்களின் வரிசையில் முதல் வீடியோவாக இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகிறது. ஆரம்பமாக ஸலவாத்துல் Gousiya. ஸலவாத்துல் Gousiya அதனை தினசரி ஒருவர் ஒரு தடவை ஓதி வந்தால் ஏழு விதமான நிஅமத்துகளை அவர் பெறுகிறார். தினசரி ஒருவர் நூத்தி பதினோரு முறை ஸலவாத்துல் கௌசியாவை ஓதி வந்தால் அல்லாஹுவினுடைய ரஹ்மத் கிடைக்க பெற்றவராக ஆகிவிடுகிறார். தினசரி வெறும் ஒரு முறை ஓதி வந்தால் கிடைக்கக்கூடிய ஏழு நிஅமத்துக்கள் என்னென்ன? முதலாவதாக அவருடைய ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துகிறான். இரண்டாவதாக அவருடைய வேலைகள் அனைத்தும் இலகுவாக அமையும். மூன்றாவதாக அல்லாஹுவினுடைய படைப்பினங்கள் அவரின் மீது அன்பு செலுத்தக்கூடியவைகளாக மாறும். நான்காவதாக மற்றவர்களிடம் தேவையாகும் நிலை அவருக்கு ஏற்படாது. ஐந்தாவதாக மரண தருவாயில் அவருக்கு கலிமா நசீபாகும். ஆறாவதாக அவருடைய கபரில் விசாலம் ஏற்படும். ஏழாவதாக படைப்பினங்களின் இறைவன் அவர் மீது அன்பு செலுத்துவான் என்பதாக. இந்த ஏழு நன்மைகளை, இந்த ஏழு நிஅமத்துக்கள் ஒரே ஒரு தடவை ஸலவாத்துல் கௌசியாவை ஓதுவதனால் நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. ஸலவாத்துல் கௌசியாவை தாங்க ஸ்கிரீன்ல பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் மஅதினில் ஜூதி வல் கரம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ பாரிக் வ சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் மஅதினில் ஜூதி வல் கரம் وعلى آله وأصحابه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وعلى آله وأصحابه وبارك وسلم. صلوات الغوثية ஹஜ்ரத் கௌசுல் ஆலம் அப்துல் காதிர் ஜிலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அவர்கள் ஓதி வந்துள்ளார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின், யா அல்லாஹ் எங்களுடைய தலைவரும் எஜமானருமான எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ Salawat சொல்வாயாக, சாந்தியை பொழிந்தருள் புரிவாயாக. அவங்க எப்படிப்பட்டவங்க? மஅதினில் ஜூதி வல் கரம், கொடை மற்றும் சங்கையின் பொக்கிஷமும் புதையலுமாக நபி அவர்கள் இருக்கிறார்கள். கொடையினுடைய பொக்கிஷம், மேலும் சங்கையினுடைய புதையலான எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ பாரிக் வஸல்லிம், மேலும் அன்னாரினுடைய குடும்பத்தார்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் நீ Salawat சொல்லுவாயாக, பரக்கத்தை பொழிந்தருள் புரிவாயாக, நிம்மதியை ஏற்படுத்துவாயாக என்பதற்கான அற்புதமான Salawat இது. ஹஸரத் கௌசுல் ஆலம் ஓதி வந்த Salawat இது. இந்த சலவாத்தை ஒரு தடவை ஓதினால் ஏழு நன்மைகள், அதைவிட சிறந்த நன்மை அல்லாஹுவினுடைய ரஹ்மத்து கிடைக்க பெறுவதற்கு நூத்தி பதினோரு முறை தினசரி ஓதி வந்தால் அவர்களுக்கு அல்லாஹுவினுடைய ரஹ்மத்து கிடைக்க பெறும். இது வெறும் rabiulawal மாதத்தில் மட்டுமல்ல, எந்த மாதத்தில் தாங்கள் ஓதினாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த சலவாத்தினுடைய பயன்களை நன்மைகளை தாங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த வீடியோல இன்னொரு விஷயத்தையும் தங்களுக்கு நான் பகிர்ந்துடுறேன். எண்பது வருடங்களினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்ற சலவாத்துல் உம்மி ஏற்கனவே நம்ம இந்த வீடியோ பதிவு செஞ்சிருக்கோம், அதனுடைய சிறப்புகள் போட்டிருக்கோம். அதிலிருந்து ஒரு நன்மையை தங்களுக்கு சொல்றேன். இந்த rabiulawal மாதத்தில் அதிகமாக சலவாத்துல் உம்மி எவர் ஒருவர் ஓதி வருகிறாரோ நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் கனவில் காணும் பாக்கியத்தை பெறுகிறார்கள் என்பதாக நம்மால் படிக்க முடிகிறது. மேலும் தாங்கள் அதிகமாக சலவாத்துல் உம்மியை ஓதி வரும்படியும் தங்கள்கிட்ட நான் கேட்டுக்கொள்றேன். இந்த rabiulawal மாதத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்ட பல நபர்களும் இருக்கிறார்கள் இந்த சலவாத்துல் உம்மியினுடைய பரக்கத்துல. மேலும் தாங்கள் தாஜு சலவாத்தை அதிகமாக ஓதி வாருங்கள். தாஜு Salawat மிக அற்புதமான Salawat. அதனுடைய லிங்கை இன்ஷால்லா நான் என் கார்ல பதிவு செய்யறேன். மேலும் இந்த ஐ பட்டன்லையும் நான் பதிவு செய்யறேன். தாங்க இந்த ரெண்டு வீடியோக்களினுடைய லிங்கை தாங்க பெற்றுக்கொள்ளலாம். தாஜு Salawat கவலையான உள்ளங்களின் நிவாரணமாகும். எந்த உள்ளங்களிலெல்லாம் கவலைகள் இருக்கிறதோ அந்த உள்ளங்களினுடைய கவலைகளை தாஜு Salawat நீக்கிவிடும். மேலும் இதை பதிமூணு தடவை ஓதனா கவலைகள் நீங்கும் என்பதாக இருக்கிறது. மேலும் தாஜு சலவாத்தை எவர் ஒருவர் அதிகமாக ஓதி வருகிறாரோ அவருடைய உள்ளத்தை நபியவர்களினுடைய அன்பிற்காக அல்லாஹ் விசாலப்படுத்துகிறான் என்பதாகவும் நம்மால் படிக்க முடிகிறது. அற்புதமான Salawat அது. மேலும் தாஜு சலவாத்தை கர்ப்பிணியான பெண் ஒருவர் பதினோரு முறை தினசரி ஓதி அவர்களுடைய வயிற்றுல ஊதி கொள்ளணும், தண்ணீர்ல ஊதி குடித்துக் கொள்ளணும். இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு சுகப்பிரசவம் ஏற்படும் என்பதாகவும் நம்மால் படிக்க முடிகிறது. சலவாத்துக்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கக்கூடியவை. ரபியுல் அவ்வலினுடைய மாதம் மகிழ்ச்சிக்கான மாதம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம். இந்த மாதத்தில் அதிகமாக தாங்க மௌலிது ஓதுங்க. அதனுடைய வீடியோ நம்ம ஏற்கனவே பதிவு செஞ்சிருக்கோம். அதனுடைய லிங்கை இன்ஷா அல்லாஹ் நான் ஐ பட்டன்ல கொடுக்கிறேன். அதிகமாக தாங்க புர்தா ஷரீஃப் தாங்க ஈடுபடுங்க. மௌலிதாக இருக்கட்டும், புர்தா ஷரீஃபாக இருக்கட்டும். உங்களுக்கு ஒரே நாள்ல உட்கார்ந்து ஓத முடியலையா, பிரச்சனை இல்லை. அதனை நாட்கணக்கில் தாங்கள் பிரித்து பிரித்து ஓதக்கூடிய அமைப்புலையும் கிதாபுகள் இருக்கு. தாங்க நம்மள்ட்ட பெற்றுக்கொள்ளலாம் மௌலித் கிதாபுகளை, புர்தாவினுடைய கிதாபுகளை. அதனுடைய சிறப்புகள் என்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் நான் லிங்க் பட்டன் தங்களுக்கு கொடுக்குறேன். தாங்க அந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்து கொள்ளுங்க. இந்த வீடியோ சலவாத்துல் Gousiya சம்பந்தப்பட்ட விஷயங்களை தங்களுக்கு சொல்ல வரணும் நம்ம நினைச்சோம். அதிகமாக இந்த மாதத்தில் இந்த சலவாத்தை தாங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். ஏழு நியாமத்துகள் ஒரு தடவை ஓதினாலே அல்லாஹ் தருகிறான். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள்ல இந்த rabiulawal மாதத்தினுடைய அமல்கள் சம்பந்தமாகவும் இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகத்தினுடைய அன்பை நமது உள்ளத்தில் அல்லாஹ் நிறைப்பானாக. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரின்ப காதலை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்தல் புரிவானாக.
அதிகம் அதிகமாக குறைந்தது ஒரு நாளைக்கு நூறு முறையாவது எல்லா காலங்களிலும் நபியின் மீது Salawat ஓதும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்துல் புரிவானாக. நாயகத்தினுடைய இந்த பிறப்பின் மாதத்தின் பரக்கத்தினால் எல்லா விதமான கவலைகளும் நீங்கி சகலவிதமான துன்பங்களும் நீங்கி அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் பரக்கத்தையும் மகிழ்ச்சியும் தந்துல் புரிவானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அது Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயனுள்ளதா லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். மேலும் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல Sadhiyah Mediaவினுடைய அனைத்து செயல்பாடுகளும் தாங்கள் அறிந்து கொள்ளலாம். மேலும் லைவ் மஜ்லிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையின் காரணத்தினால் நமது அல் மதரசத்து சஅதியாவில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் ஓதி வருகிறார்கள். மாணவர்களுடைய உணவு செலவு, மேலும் உஸ்தாதுமார்களுடைய சம்பளம், மேல்காரர்களுடைய சம்பளம், மேலும் மதரசாவினுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் செலவுகள், மற்ற இதர செலவுகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு பிறகு பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களால் இயன்றளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களில் யாரேனும் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவு அல்லது ஒரு நாளினுடைய உணவு, அது சைவம் மற்றும் அசைவத்தில் இருக்கு. தாங்கள் யாரேனும் தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, தங்களுக்காக மாணவர்களுடைய துவாவிற்காக வேண்டி தங்களுடைய நியத்தின் அடிப்படையில் யாரேனும் மதரசாவிற்கு உதவ நினைத்தால், மாணவர்களுக்கு உணவளிக்க நினைத்தால் தாராளமாக உணவளிக்கலாம். தாங்கள் மதரசா மாணவர்களின் உணவு என்று இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அன்று மதரசாவினுடைய மாணவர்களின் உணவு செலவிற்கு அது பயன்படுத்தப்படும். பிறகு மாணவர்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தங்களுக்காக வேண்டி, தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவில் துவா செய்யப்படும். மேலும் மதரசாவினுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் தினசரி மதரசாவில் மகரிபிற்கு பிறகு மாணவர்களால் துவா செய்யப்படுகிறது. எங்களுடைய உதவி அல் மதரசத்து சாதியாவிற்கு மிகவும் தேவையுள்ளதாக இருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படியும் மதரசாவினுடைய சந்தாதாரர்களாக தாங்கள் ஆகிக் கொள்ளும்படியும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் மதரசாவிற்காக வேண்டி செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் தங்களது குழந்தைகளுக்கும் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் நலவுகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிந்து தங்களையும் தங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து மறுமையில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.